Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் ஊடகவியலாளர் Arulmozhi Varman நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
திமுக கூட்டணியில் congress தொடர்ந்து ஆட்சியில் பங்கு அதெல்லாம் கோரிட்டு வராங்க. அந்த கூட்டணிக்குள்ளே ஒரு சலசலப்பு இருக்கிறது அப்படின்னு இருக்குது. ஆனால் முழுக்க கூட்டணியிலேருந்து விலகிறதுக்கான ஒரு முயற்சியை தான் congress மேற்கொள்கிறதா? ஏன்னா congress கட்சிக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே அந்த ஒரு பக்கம் குரல் ஒலித்து கொண்டு தான் இருக்குது, vijay பக்கம் போகணுன்ற அந்த எண்ணம். congress கிட்ட சீட்டு அதிகம் வேணும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் அப்படின்றது பிரவீன் சக்கரவர்த்தி தொடங்கி மாணிக்கம் தாகூர், ஜோதிமணி வரை பரவலாக இருக்குது. இந்த நிலையில் ராகுல் காந்தியோடைய அந்த ஜனநாயகன் படத்துக்கு ஆதரவாக ஒரு எக்ஸ் தளத்தில் பதிவு, இது இன்னும் வலிமை சேர்க்கிறதா? என்ன ஆகும் திமுக congress கூட்டணி?
நம்ம 2016லேருந்து இதை பார்ப்போம். 2016ஆம் ஆண்டு காலகட்டத்திலிருந்து மக்கள் நல கூட்டணி அப்படின்னு திமுகவை வீழ்த்துறதுக்காகவே உருவாக்கப்பட்ட கூட்டணி என்று சொல்லப்படுகிற அந்த கூட்டணி அமைந்த காலகட்டத்திலிருந்து திமுக விட்டு congress போகலை. 2014 தனிச்சு போட்டியிட்டாங்க, அவங்களும் டெபாசிட் இழந்தாங்க. திமுக தனிச்சு போட்டிட்டாங்க, டெபாசிட் இழந்தாங்க. 2016 ஒன்று சேர்ந்து ஒரு 98 இடத்த வாங்கினாங்க. ஆனால் அதில் கூட வெறும் 8 இடத்துல தான் congress ஜெயிச்சாங்க, 40 சீட்டு கொடுத்த போது. இப்போ 16 கூட்டணி, 19 கூட்டணி, 21லையும் கூட்டணி, 24லையும் கூட்டணி, தொடர்ச்சியாக 4 மிகப்பெரிய தேர்தல்களை கடந்து வந்திருக்கிறது இந்த கூட்டணி. ஆனால் இவ்வளவு கூட்டணியை கடந்து வந்துட்டோம், நம்மளால தான் திமுக ஜெயிக்குது அப்படின்னும் போது நாம ஏன் சும்மா இருக்கணும்? நமக்கு ஒரு வாய்ப்பாக வெளியிலேருந்து ஒரு இப்போ விஜய்ன்ற ஒரு நபர் வந்திருக்கிறார். அப்போ நம்ம கூட்டணிக்காக சீட்டுக்காக பேரத்தை கூட்டணும் அப்படின்னா நமக்கு ஒரு வாய்ப்பு தேவை. எப்பயுமே பூச்சாண்டி காட்டுற மாதிரி தான். அதை பாரு, சாப்பிட்லன்னா உன்னை பூச்சாண்டை பிடிச்சி கொடுத்துருவோன்னு குழந்தைய மிரட்டுற மாதிரி இவங்க வந்து திமுக குழந்தைய நினச்சி மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. பட் குழந்தை இல்லைங்கிறது congress உக்கும் தெரியும், திமுகவுக்கும் congress யாருன்னு தெரியும். இப்போ நம்ம விஷயத்துக்குள்ளே வந்துடுவோம். நேற்று ராகுல் காந்தி போட்ட ட்வீட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க சார். தமிழ் கலாச்சாரத்தின் மீதான தாக்குதல்னு அவர் பேசுறாரு. ஜனநாயகன் திரைப்படம் வெளிவராதது எப்படி தமிழ் கலாச்சாரத்தின் மீதான தாக்குதலா திரு ராகுல் காந்தி நினைக்கிறாருன்னு நமக்கு தெரியல. இது எதனுடைய வெளிப்பாடுனா, 2 பாயிண்ட் ஆஃப் வியூவை congress கட்சி இப்போ வந்து ப்ரொஜெக்ட் பண்ண விரும்புறாங்க. அதை நெரேட்டிவ் செட் பண்றாங்க. முதல் நெரேட்டிவ் என்ன அப்படின்னா, இது மாதிரி விஜய்க்கு நெருக்கடி கொடுப்பதன் மூலமா, இதுக்கு லெஸ் ப்ராபபிலிட்டி தான் இருக்குது, ரொம்ப ரொம்ப கம்மியான நிகழ்தகவு இருக்கக்கூடிய ஒரு விவகாரம் என்னன்னா, விஜயை எப்படியாச்சும் என்டிஏக்குள்ள கூட்டணி கூட்டிட்டு போயிட போறாங்க, அப்படி போயிடக்கூடாதுன்னா vijay நாங்கள் உங்களுக்கு இருக்கோம் அப்படின்னு காண்பிப்பதற்கான ஒரு சமிக்ஜை. இது வந்து குறைவான ஒரு வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக நான் பார்க்குறேன். இரண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு நான் பார்க்குறேன்னா, திமுக கூட்டணிக்கு அல்லது திமுக தலைமைக்கு சொல்லக்கூடிய செய்தி, இந்த பாருங்க, லோக்கல்ல இருக்கிறவங்க மட்டும் இல்ல, எங்க லீடர் ராகுல் காந்தியே விஜயை சப்போர்ட் பண்றாரு, விஜய்க்கும் அவருக்குமான ஒரு ஒரு உள்ளார்ந்த காதல் ஒன்று இருக்கிறது, ரெண்டு பேரும் அரசியல் ரீதியா வந்து ஒரு பரஸ்பர பேச்சுவார்த்தையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத காண்பிப்பதற்கான ஒரு செய்தியை தான் ராகுல் காந்தி இதை போடுறாரு.
அப்போ congress கட்சிக்குள்ள சில பேர் சொல்கிறாங்கல்ல, ஸ்டாலினுக்கும் ராகுல் காந்திக்குமான அந்த அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு அண்ணன் தம்பிக்கான ஒரு பாண்டிங் அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல, அப்போ அதை மீறி vijay மீது ஒரு பாசம் இருக்குதா ராகுல் காந்திக்கு?
இல்ல, அப்படி இருப்பதாகத்தான் நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது. பராசக்தி திரைப்படத்துக்கு பல கட்டுகளை கொடுத்தாங்க. குறிப்பாக பேரறிஞர் அண்ணா, தமிழ்நாட்டினுடைய அண்ணா, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் பல மாநில தன்னாட்சி உரிமைகளை பற்றி கற்றுக் கொடுத்த அண்ணா அவருடைய வசனத்தை நீக்கியிருக்கிறாங்க. ஒரு ட்வீட் போடுங்க, அண்ணாவின் வசனத்தை எப்படி நீக்கலாம், ஒன்றிய பாஜகவுக்கு கண்டனங்கள், I stand with MKS போடுங்க பார்ப்போம்.
இல்லை, ஜனநாயகனோட சேர்த்து பராசக்தின்னு கூட மென்ஷன் பண்ணியிருக்கலாம்.
பண்ணிருக்கலாமே. இப்ப முதலமைச்சர் பாருங்க, ரொம்ப நுணுக்கமா ஒரு வேலையை பார்த்தா அப்படி என்ன பண்ணாரு, கடும் கண்டனங்கள் பொதுவா போட்டு விட்டாரு. அது ஜனநாயகனுக்கா பராசக்திக்கா நம்மளும் எடுத்து டீகோட் பண்ண வேண்டியதுதான். இப்ப நான் எப்படி பாக்குறேன்னா ரெண்டு பேருக்கும் சேர்த்து போட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அரசியல் ரீதியா அவர் vijay இது வரைக்கும் எதுவுமே பண்ணல. கரூர் சம்பவத்துக்கு கூட முதலமைச்சர் என்ன பண்ணிட்டாரு, vijay என்ன நெருக்கடிக்கு உள்ளாக்கிட்டாங்க திமுக, யாரும் எதுவுமே பண்ணல. vijay உண்மையிலேயே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஊடக சொகுசு அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாரு சார் தமிழ்நாட்டுல. அவர் என்னமோ நெருக்கடிக்கு உள்ளாக்கிட்டாங்க, பிஜேபி கிரஷ் பண்றாங்கன்னு பேசுறதெல்லாம் வந்து உண்மையிலே அபத்தமா இருக்குது. அப்படிலாம் எதுவும் இப்போ வரைக்கும் நடக்கல, இனிமேல் நடந்தா ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ரைட்டு. இப்போ ராகுல் காந்தியோட இந்த ட்வீட்டோ இந்த விவகாரமோ எதை உணர்த்துகிறதுனா, திமுக கூட்டணிக்குள்ள congress கட்சி தன் பேர வலிமையை கூட்டுவதற்கான ஒரு நாடகமா இதை வந்து துவங்கி இருக்கிறாங்க நான் பாக்குறேன். இது முதல் விஷயம். ரெண்டாவது, இது எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட்டுக்கு போச்சுன்னு வைங்க, உடையவும் வாய்ப்பு இருக்கு. நல்லா பாருங்க, நம்ம ஒரு 2-3 மாசம் முன்னாடி கூட இருக்கும், இந்த பக்கம் கூட்டணி இன்டாக்டா இருக்குங்க, இங்க ஒண்ணுமே இல்லைங்கன்னு பேசிட்டு இருந்தோம் எதிர்கட்சியில் அதிமுக தலைமையிலான கூட்டணி. இப்ப இங்க இன்டாக்டா இருக்கக்கூடிய கூட்டணி சொல்லப்பட்ட கூட்டணிக்குள்ள விரிசல்கள், உரசல்கள், முரண்பாடுகள்லாம் உருவாகிட்டு இருக்கு. இல்லாத இடத்துல இப்ப பில்ட் ஆகிட்டு இருக்கு. கால சக்கரம் மாத்தி சொல்றது பாத்தீங்களா, எப்படி கொஞ்ச நாள்ல சொல்றது பாத்தீங்களா. இப்ப பிரச்சனை என்ன நான் பாக்குறேன்னா,
இல்லை, இப்போ அதிமுக கூட்டணி வலிமையாகிட்டு இருக்குன்றது எதை வச்சு சொல்கிறேன்? ஏன்னா புதுசாக கட்சின்றது இன்னும் அதிமுகக்குள்ள இல்லை. அந்த விமர்சனங்களும் ஒரு பக்கம் அரசியல் விமர்சகர்கள் வைக்கிறாங்க.
இருக்கு இருக்கு என்ன நான் என்ன சொல்றேன்னா
இல்லை அது இல்லை, என்னன்னா இப்போ அதிமுகக்குள்ள anbumani வந்திருக்கிறார், ஜான் பாண்டியன் ஏற்கனவே இருப்பவர் தான், தொடர்கிறான்னு சொல்கிறாரு.
தொடர்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
அதாவது தொடர்கிறேன்ற வார்த்தை இன்னும் வராமல் இருந்தது வந்திருக்கிறது. GK Vasan NDAல இருக்கிறாரு, பாஜக இருக்குது. இதில் புதுசாக என்னங்க இருக்குது அப்படின்னு அதிமுக கூட்டணியே இந்த anbumani வந்ததுக்கப்புறம் அரசியல் விமர்சகர்கள் வைக்கக்கூடிய விமர்சனமாக இருக்குது. ஆனால் ஏற்கனவே இருந்த கூட்டணியை அதையே திருப்பி கட்டமைப்பதற்கோ அல்லது அந்த கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்கோ அதுவே ஒரு சாதனை அல்ல அப்படின்னு சொன்னால், திமுக கூட்டணிக்குள்ள 4 தேர்தல்களாக சந்தித்து கொண்டிருந்த congress இன்றைக்கு இவ்வளவு முரண்டு பிடிக்கிறது அப்படின்னு சொன்னால், இந்த முரண்டுக்கு அப்புறம் இவ்வளவு விமர்சனங்களுக்கு அப்புறம் நேரடியாக விமர்சனங்கள், மறைமுகமான விமர்சனங்கள், IT wing மூலியமான அட்டாக் இதெல்லாம் போனதுக்கப்புறம் திமுகவினர் காங்கிரஸை இந்த தேர்தலில் எப்படி அணுகுவாங்க? கூட்டணிக்குள்ள பூசல் எப்படி இருக்கும்? இந்த தேர்தல் வெற்றி வாய்ப்பு காங்கிரஸுக்கு திமுக மனமும் வந்து கொடுக்கணும்னு நினைப்பாங்களா? இல்லை இவங்களுக்கு ஜெயிக்க வைக்கிறதுனால தானே இந்த மாதிரியான பிரச்சனைகளை கொண்டு வராங்க, இந்த முறை வந்து காங்கிரஸுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கக்கூடாது அப்படின்ற முடிவுக்கு வருவாங்களா?
எஸ், ரொம்ப சரியாக கேட்டீங்க. ரெண்டு கேள்வியாக நான் பார்க்குறேன். முதல் விஷயத்துக்கு நான் ஒரு பதில் சொல்லிடுறேன். அதிமுக கூட்டணி மிகப்பெரிய வலிமை எட்டிருச்சு, இவங்க முடிஞ்சு போயிட்டாங்கன்ற ஒரு கண்ணோட்டத்தில் நான் அதை அணுகலை. நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, நான் ஒரு 50 மார்க் எடுத்துக்கிட்டு இருந்த பையன் சார், நீ ஒரு 90 மார்க் எடுத்துக்கிட்டு இருந்த பையன். நான் ஒரு 60 மார்க் வாங்கிட்டேன், நீங்கள் 70 மார்க் வாங்கிட்டீங்கல்ல. நீங்கள் டிராஸ்டிக்காக கம்மியாகும் போது என்னுடைய சின்ன ஏற்றம் கூட எனக்கு பெருசாக தெரியும். அந்த மாதிரி தான் நான் இதை பார்க்குறேன். இவ்வளவு தேர்தல்களில் ஒன்றாக இருந்த congress திமுக அலையன்ஸு. இன்னொரு விஷயத்தையும் நம்ம சேர்த்து பார்ப்போம். அண்மையில் மரியாதைக்குரிய டாக்டர் தொல் thirumavalavan அவர்கள் ramadoss பாமகவோட அது பாமகவோ உள்ள வந்தால் விசிக யோசிக்கும்னு தான் சொல்லியிருக்கிறாரு. நேற்று நான் நியூஸ் மினிட் தமிழில் ஒரு ஆர்டிகல் ஒன்று பார்த்தேன். அப்போ என்னன்னா, ramadoss பாமகவும் திமுக கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்கன்னும் போது அப்படி ஒரு சூழல் அமைந்தால் விசிகா உள்ள இருக்காது, டெஃபினட்டா இருக்காது. எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றேன். ஏன்னா பாஜக பாமக இருக்கும் இடத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்காதுன்னு பிரகடனப்படுத்தியவர் டாக்டர் thirumavalavan அண்மை காலங்கள்ல. அப்ப அதை நீங்க மாத்துனீங்கன்னா அங்கேயும் ஒரு பிரச்சனை இருக்குது. அப்போ அப்படி இருக்கிற சூழல்ல இவங்க புதுசா சேர்ந்திருக்கிறது. இப்போ தேமுதிகவும் அறிவிச்சிருக்கிறாங்க, பட் அவங்க வெளிப்படையா யாருங்கிறத சொல்லலை. எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட் ப்ராபபிளி அவங்க இந்த பக்கம் இருக்க வாய்ப்புகள் உண்டுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்ப மோடி தமிழகத்துக்கு வரப்போறாரு, 23ஆம் தேதி ஒரு மாநாடு போட போறாங்க. அந்த மாநாட்டிலேயே ஒட்டுமொத்த பேரையும் அலைன் பண்றதுக்கான வேலைகள் நடந்து கொண்டிருப்பதாக ஒரு தகவல் வந்திருக்கிறது. அதே போல ttv தினகரன் அவர்களும் நம்ம தேர்தல் வந்துட்டா எதிரி துரோகிலாம் பார்க்கக்கூடாது, நம்ம இலக்கை நோக்கி பயணிக்கணுங்கிறாரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் துரோகி edappadi பழனிசாமின்னாரு. இப்போ ஏன் அவரோட வாய்ஸ் மாறுது? இப்போ நமக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியாத அரசியல் விவகாரங்களும் கிடையாது. அவர் எங்க போயிட்டு வந்தார், யாரை பார்த்துட்டு வந்தாருன்னு தெரியுது. அப்ப அவருடைய இணைப்பும் அப்படிங்கிறது என்டிஏக்குள்ள இருப்பதற்கான வாய்ப்புகள் நிரம்ப உண்டு. அப்ப இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நான் வந்து ஒரு பார்வை முன் வச்சேன். இங்க வந்து ஒரு கூட்டணி கூட சலசலப்பு உருவாகிட்டு இருக்குன்னு சொன்னேன். நீங்க இன்னொரு கேள்வி கேட்டீங்க, திமுக இது எப்படி சார் பார்க்கும், திமுக என்ன சார் சும்மா விட்டுருவாங்களான்னு. திமுக பழந்துன்னு கொட்டை போட்ட கட்சி. திமுகவுக்கு congress எப்படி டீல் பண்ணணும்னு தெரியும். நீங்க சொன்ன மாதிரி தான், இல்லை ஆட்சியில் பங்கு வேணுமா, தொடர்ச்சியா ஜெயிக்கிறது தானே அதெல்லாம் கேட்குறீங்க, நீங்க வேற எங்கேயாச்சும் போயிட்டு வாங்க, உங்களை வழி என்னன்னு தெரியும்னு திமுக காட்டவும் வாய்ப்பு இருக்கு. அல்லது உள்குத்து வேலை செய்யறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. உள்குத்துனா என்ன, உங்களுக்கு சீட்டை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும், அங்கே கிரவுண்டில் வேலை பார்க்க மாட்டாங்க, உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, உங்க கட்சியை காலி பண்ணிருவாங்க. அப்ப அந்த வேலையை திமுக பண்றதுக்கு தூண்டி விடுகிறது congress நான் பார்க்குறேன். இன்னொன்று சார், இது எல்லாத்தையும் விட்டுருங்க, பொதுவாக ஒன்று சொல்லவா, 70% அதிகமாக congress கட்சியினுடைய தொண்டர்கள் அடிமட்டத்தில் வேலை பார்க்குறவங்களாம் விரக்தியின் உச்சத்தில் இருக்கான். நமக்கு எதுவுமே கிடைக்கல, நமக்கு எந்த விதமான அதிகாரமும் இல்லை அப்படின்னு ஒரு உச்சத்தில் இருக்கிறான். அப்படி இருக்கும்போது மேற்கொண்டு நீங்கள் இந்த அலையன்ஸை வச்சீங்கன்னா வித்தவுட் எனி பார்கெனிங், அதாவது என்னன்னா ஒரு ஆட்சி காலத்தில் பங்கு அப்படிலாம் வேணாங்க, 30 சீட்டு கொடுத்துட்டாருங்க போதுங்க. அப்போ 30 சீட்டு கொடுத்துட்டு ஆட்சி காலத்தில் பங்கெல்லாம் வேணாம், தளபதி ஜெயிக்க வைப்போம்னு போனாங்கன்னா கிரவுண்ட்ல ஓட்டு கன்வெர்ட் ஆகாது. Not only Congress sir, Visika ஓட்டை கன்வெர்ட் ஆகாது சார். முதல்ல அடித்தட்டு மக்கள், விளிம்பு நிலை மக்கள், பாமர மக்கள், பாட்டாளி வர்க்க மக்கள்லாம் கொதிநிலையில இருந்துகிட்டு இருக்கான். இந்த ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும்போது even though you have alliance, அந்த ஓட்டு ஜெல்லாகாதுல்ல, கன்வெர்ட் ஆகாதுல்ல. அப்ப அந்த பிரச்சனை திமுக கூட்டணிக்கு இருக்குது, இவங்களுக்கு அது இல்லை. இவங்களுக்கு ஆன்டி இன்கம்பன்சி சாதகமா தான் போகும், பாதகமா மாறாது.
திமுக கூட்டணியில் தொடர்ந்து அவங்கெல்லாம் அங்கம் வகித்தாலும் இந்த தேர்தலில் கூட்டணியாகவே இருக்கிற கட்சிகள்லாம் சேர்ந்து அணுகினாலுமே அந்த கட்சிகளிலிருந்து வரக்கூடிய வாக்குகள் அது சேராதுன்றீங்க.
திமுக போய் நோக்கி சேராது. ஏன்னா இவ்வளவு பிணக்குகளோட நீங்க பயணிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா, நீங்க சொல்ற மாதிரி கரெக்டு சார். 16, 19, 21, 24 தொடர்ச்சியா பயணம் பண்ணிட்டீங்க. நமக்கு congress கட்சியில் இருக்கிற சில சோர்சஸ் கிட்ட, பெரியவங்க கிட்ட எல்லாம் பேசும்போது ராகுல் காந்தி பிரியங்கா காந்திக்கு கூட தாங்க உடன்பாடு இல்லை இப்படி சொல்றாங்க. எந்த அளவுக்கு அது உண்மைன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அவங்க சொன்னவங்க பேரை நான் சொல்ல விரும்பல. ராகுல் காந்தி பிரியங்கா காந்திக்கு கூட தாங்க வந்து இந்த அலையன்ஸில் வந்து உடன்பாடு இல்லை, ரொம்ப நாளாக இருந்துகிட்டு இருக்கோம். பாஜகக்காரன் congress முக்து பாரத்தை நம்ம ஒழிக்க பார்க்குறான், இவங்க கூடவே வச்சு ஒழிக்க பார்க்குறாங்க. நம்ம எவ்வளோ நாள் தான் எப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கிறது? அப்புறம் விஜய்ன்ற ஒரு ஃபேக்டர், எந்த விதமான கொள்கை, கோட்பாடு, தத்துவம் எதுவும் கிடையாது. ஆன்டி பிஜேபி நான் தாங்க அப்படின்னு கூட நிற்கிறார். பின்னாடி இவ்வளோ பெரிய கூட்டம், ரசிகர்கள் கூட்டம் இருக்குது. அதை நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். ஏன்னா congress அதில் ஒரு எல்டர் பிரதர் தானே. congress கட்சிக்கு ஒரு அனுபவம் இருக்குது, அதுக்குன்னு ஒரு சித்தாந்தம் இருக்குது. அதனால அவங்க பயணிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நம்ம நாளைக்கு விஜயை கூட நம்ம டேக் ஓவர் பண்ண நினைப்பாங்க அவங்க. அப்ப அதுக்கு கூட பயன்படுத்திக்கலாம்னு congress நினைக்க வாய்ப்பு இருக்கு. இன்னொன்னு நான் இன்னொன்னு சொல்றேன் சார், congress கட்சியினுடைய ஷூல இருந்து நம்ம நின்று பார்க்கும்போது அவர்களுடைய கோரிக்கை இருக்குல்ல, நான் இந்த மாதிரி ஆகணும், நான் கட்சியை வளர்க்கணும்னு நினைக்கிறது நல்ல கோரிக்கை தான். நல்லா பண்ணுங்க, தனியா போய் பண்ணுங்க. எனக்கு வந்து கூழுக்கும் ஆசை மீசைக்கு ஆசைன்னு அர்த்தம்? ஒன்று விட்டுட்டு நாங்கள் புதிய அணியை நாங்கள் அமைக்கிறோங்க, எங்களுக்கு இந்த ஆட்சி விமர்சனம் இருக்குதுங்க, அங்கே ஃபேசிசத்தை நான் அங்கே போய் எதிர்க்கிறேங்கன்னு போய் பண்ணுங்கன்ற, அது ஏன் தைரியம் வரமாட்டேங்குது உங்களுக்கு? சொல்ல பிறந்தங்க ஒன்று பேசுறாரு, மாணிக்க தாக்கூர் ஐயா ஒன்று பேசுறாரு, திருச்சி வேல்சாமி ஐயா ஒன்று பேசுறாரு, சிதம்பரம் ஐயா ஒன்று பேசுறாங்க, கார்த்தி அண்ணன் ஒன்று பேசுறாங்க.
இல்லை, congress இல் இது எப்பயுமே இருக்கக்கூடிய விஷயம் தானே.
இல்ல நீங்க மற்ற நேரத்துல வேற இல்ல சார், நீங்க சொல்றது புரியுது சார்.
உதாரணத்துக்கு 2006 திமுக வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட், congress ஓட சப்போர்ட்டில் தான் ஆட்சிகள் பண்ணாங்க.
காட்சியை பண்ணாங்க, ஆமா,
ஆனால் அந்த நேரத்தில் ஆட்சியில் பங்குன்னு கேட்க முடியாத அளவுக்கு பாமகட்டேருந்து ஆதரவு கடிதம் உடனே கொடுத்தாங்க.
வெளியில இருந்து ஆதரவு வாங்கினாரு,
அதனால பெருசாக அது ஒர்க் அவுட் ஆகலை.
ஒர்க் அவுட் ஆகல.
ஆனால் அன்னைக்கு காலகட்டத்திலேயே EVK Elangovan போன்றவர்கள் கடுமையாக எதிர்த்தாங்க. அப்போ ஒரு கூட்டம், திமுக எதிர்ப்புக்கு ஒரு கூட்டம் இருக்கும், திமுக ஆதரவுக்கு ஒரு கூட்டம் இருக்கும். அதே தான் இப்பயும் தொடருது. இப்பயும் திமுக எதிர்ப்புக்கு ஒரு கூட்டம், திமுக ஆதரவுக்கு ஒரு கூட்டம்.
இல்ல இதுல ஒரு மாற்றம் இருக்கு. அன்னைக்கு congress உக்கு நான் இங்க போயிரும்னு பூச்சாண்டி காட்ட யாரும் இல்லை, அந்த சுச்சுவேஷன்ல அப்படி இல்லை, ஆப்ஷன் இல்லை.
ஆப்ஷனே இல்லாமல் இருந்தாங்க.
இதுக்கு ஆப்ஷன் இருக்கு. அந்த சேஞ்ச் ஒன்று நடந்திருக்குது இல்ல, அதுவும் அந்த ஆப்ஷன் ஃப்ரெஷ்ஷா இருக்குது. பெரிய enormous amount of fan following வச்சிருக்கிற ஒரு கட்சியா
அந்த ஆப்ஷன் திமுகவுக்கும் அச்சுறுத்தலான ஆப்ஷனா இருந்தது.
இருக்கு. அப்ப அப்படி உங்களுக்கும் அச்சுறுத்தல, நான் போனா உனக்கும் ஆப்பு அப்படின்னு சொல்றக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குல்ல, அது இன்னைக்கு congress கிடைச்சிருக்கிறத வந்து அவங்க ஒரு பெரிய வாய்ப்பா கருதுறாங்க.
நல்லா கவனிச்சு பாருங்க, அவங்க யாரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பத்தி பேசவே மாட்டேங்கிறாங்க.
இல்லை, இப்போ திமுக கூட்டணியில் விமர்சனம் பண்ணக்கூடிய, விமர்சனம் வைக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கள் பெரும்பாலானோர் கருத்து என்னன்னா, congress திமுக கூட்டணியிலேருந்து விலகுச்சுன்னா திமுகவுக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை, பாதகம் கிடையாது, காங்கிரஸுக்கு தான் பாதகம் அப்படின்றாங்க. இப்போ congress ஒரு வேளை தாவேக்காவோடு போகுதுன்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்கிட்டாலும் இப்போ மைனாரிட்டி ஓட்டுன்றது வந்து முழுசாக திமுகவுக்கு வர்றதுன்றது வந்து பெருமளவுக்கு சேதாரமாகும்ல, அது திமுகவுக்கு பாதிப்பு இல்லையா?
இல்ல, நீங்க சொல்லக்கூடிய அரசியல் விமர்சகரோட கருத்து நான் முரண்படுறேன். எனக்கு என்னன்னா, congress கட்சி போயிருச்சுன்னா திமுகவுக்கு பாதிப்பே இல்லைன்னு நான் நினைக்கல. திமுகவுக்கு பாதிப்பு உண்டு. அந்த பாதிப்பே இல்லைன்னு சொல்றதை வந்து ஒரு ஹம்பக்கா நான் பார்க்குறேன். நீங்க என்னதான் விமர்சனம் வச்சாலும் நீங்க ஒரு குக்கிராமத்துக்கு போனீங்கன்னா அவன் ராகுல் காந்தி இல்லை ராஜீவ் காந்தின்னு பேசுவாங்க, இந்திரா காந்தின்னு பேசுவாங்க. கை சின்னத்துன்னு ஒரு ஓட்டு இருக்குது, கட்டாயமா இருக்குது.
இல்லை, நான் சொல்ற congress ஓட்டே இல்லாம இந்த மைனாரிட்டி ஓட்டு அது ஒரு
இன்னொன்னு சொல்றேன் சார், அதான் சொல்ல வரேன். மைனாரிட்டிஸ்க்கு எப்போதுமே பிஜேபிக்கு எதிரில் யார் இருக்கிறாங்க, congress எங்க இருக்கு, அதை தான் மைனாரிட்டிஸ் முதல்ல பார்ப்பாங்க. பிஜேபி எங்க இருக்குதோ அதுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, congress எங்க இருக்குதோ அதுக்கு ஓட்டு போடுவாங்கிறதா பொதுவாக மைனாரிட்டிஸோட மனநிலை. அவங்கள்ட்ட போய் நீங்க திராவிடம், தமிழ் தேசியம், பெரியார், அம்பேத்கர்னு பேசலாம், அவங்களாம் பெருசா அவங்களுக்கு ஈடுபாடு கிடையாது, உடன்பாடு கிடையாது. அதில் அவங்கள பொறுத்த வரைக்கும் ஆன்டி பிஜேபியா congress தான் செயல்படுறாங்க, congress தான் ஓட்டு. இந்திய அளவில் பிஜேபி யார் சார் கூட்டணி வைக்க மாட்டா? திமுகவா, அதிமுகவா, பாமகவா, யார் வைக்க மாட்டா? கம்யூனிஸ்டும் congress தான் வைக்க மாட்டாங்க. அப்ப அந்த இடத்துக்கு நம்ம ஓட்டு போடுவோம். இன்னைக்கு கொஞ்சம் தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட் கட்சிகளை ஒப்பிடும்போது congress கொஞ்சம் பலம் வாய்ந்த ஒரு கட்சியாக தான் இருக்குது, அதை நம்ம ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. அப்ப நம்ம காங்கிரஸுக்கு போடுவோன்ற மனநிலை இன்னைக்கும் தமிழ்நாட்டில் மைனாரிட்டிஸுக்கு உண்டு. இன்னொன்று, ராகுல் காந்தி, ராஜீவ் காந்தி, பிரியங்கா காந்தி இவங்க மேல தமிழர்களுக்கு எப்போதுமே ஒரு கரிசன பார்வை உண்டு சார். நான் அந்த ராஜீவ் காந்தியோட படுகொலையினால வந்து உருவானதுன்னு சொல்லலை, பொதுவாகவே அந்த கரிசன பார்வை உண்டு. நீங்க நினைச்சு பாருங்க, நம்ம ஊர்ல தான் ராகுல் காந்தின்னு பேர் உண்டு, ராஜீவ் காந்தி நம்ம ஊர்ல பேர் வைப்பாங்க, பிரியங்கான்னு பேர் வைப்பாங்க. வட இந்தியாவில எங்கேயாச்சும் வ.உ. சிதம்பரம்னு பேர் வச்சுட்டு பார்த்துருக்கீங்களா நீங்க? நேதாஜி நம்ம பேர் வைப்போம். அவங்க யாராச்சும் ஒருத்தர் பாரதியார், பாரதிதாசன், திருப்பூர் குமரன் பேர் வச்சிருக்காங்களா? வைக்க மாட்டாங்க. இப்ப நமக்கு பொதுவாகவே வந்து இந்திய தேசிய விடுதலைக்காக போராடினவங்க மேல ஒரு பற்று உண்டு, ஒரு பார்வை உண்டு. அதை நம்ம வந்து உள்வாங்கி நம்ம பயணிச்சு இருந்திருக்கிறோம். அப்ப அந்த அடிப்படையில் பார்க்கும் போதும், ஆன்டி பிஜேபி உணர்வின் அடிப்படையில் பார்க்கும் போதும் காங்கிரஸுக்கு ஒரு ஓட் பேங்க் இருக்குது. நீங்க இந்த சுத்தமான தங்கம்னு சொல்லுவாங்க, 24 கேரட் தங்கம், அதுல கொஞ்சம் செம்பு சேர்த்தா தான் சார் நல்லா இருக்கும். அந்த செம்பு தான் congress. காங்கிரஸை இழக்காமல் இருப்பதற்கு திமுக என்ன செய்ய வேணுங்கிறத இப்ப யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது உண்மையிலேயே திமுகவுக்கு ஒரு நெருக்கடியாக தான் நான் பார்க்கறேன். இது வந்து congress கட்சியின் தலைவர் தலைமையிலிருந்தே ஒரு ட்வீட் வந்த பிறகு இது எனக்கு ஜனநாயகனுக்கான பதிவை கடந்து போக முடியாது சார். எப்படி கடந்து போக முடியும்?
இல்லை, இதில் இன்னொரு டீகோட் பண்ணுறது என்னன்னா, ராகுல் காந்தி விஜயோட பேரையே அங்கே மென்ஷன் பண்ணல, விஜயையே டேக் பண்ணல. ஒரு பியூர்லி பாஜக எதிர்ப்பு, பாஜக ஒருத்தரை அட்டாக் பண்ணுது, அவருக்கு பக்கம் நம்ம வந்து நிற்கணும், பாஜக எதிர்ப்பின் பக்கம் தான் ராகுல் காந்தி நிற்கிறார் அப்படின்னு பேசுறாங்க. அப்படி பக்கம்
பாஜக எதிர்ப்பின் பக்கம் நிற்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய முதலமைச்சர் mk stalin போட்டதை போல நீங்க பொதுவா இடி, ஐடி, சிபிஐ இதெல்லாம் வந்து ஒடுக்குதுங்கன்னு சொல்லி பராசக்தியும் ஹேஷ்டாக் போட்டு ஜனநாயகன் ஹேஷ்டாக் போட்டு போயிருக்கலாமே. உங்களிடம் இருப்பது பாஜக எதிர்ப்பு மட்டுமல்ல, ப்ரோ vijay அண்ட் ஆன்டி dmk வும் இருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடு தான் அந்த ட்வீட். எப்படி நீங்க இதை மறுப்பீங்க?
சரி, இப்போ இந்த கூட்டணி, இந்த தேர்தல் 2026 தேர்தல் நம்ம ஒரு அனுமானமாக வச்சுக்கலாம். திமுக தலைமையில் ஒரு கூட்டணி, அதுலேருந்து congress பிரியுது, தவெக congress கூட்டணி, அண்ணா திமுக கூட்டணியில் இன்னும் கட்சிகள் வந்தாலும் அதை சேர்த்து ஒரு கூட்டணி, seeman ஒருத்தர், மொத்தம் ஒரு 4 முனை போட்டி அப்படின்னு வச்சுக்கிட்டா, திமுகவுக்கு congress போனனால என்ன மாதிரியான வாக்குகள் சேதாரம், அந்த கூட்டணிக்குள்ளேயே இருக்கக்கூடிய முரண்பாடுகள், பிரச்சனைகள், அதை எப்படி தொடர்ந்து தேர்தலில் சந்தித்து கொண்டு வருகிற கூட்டணி அது.
இணையுது கூட்டணி தனியசு நிற்கிறாரு.
அப்போ அதுக்குள்ள ஒரு உரசல் போக்கோ இல்லை எதுவோ இருக்கிறதுனா அது என்ன மாதிரி வாக்குகளை பாதிக்கும் அந்த கூட்டணிக்கு. அது இல்லாமல் 5 ஆண்டுகள் ஆட்சி நடத்திய கட்சி, ஆட்சிக்கு எதிர்ப்பு இருக்கும், அந்த வாக்குகள் யாருக்கு போகும்? மத்தியில் ஆளுகின்ற கட்சி இங்கே அதிமுகவுடன் கூட்டணி இருக்கிறது, அந்த அதிமுக கூட்டணிக்கு என்ன மாதிரியான சாதக பாதக அம்சங்கள் இருக்குது? தவெக congress கூட்டணிக்கு என்ன சாதக பாதக அம்சங்கள் இருக்கிறது? சீமானுக்கு என்ன நடக்கும்? இப்போ இதில் யார் வெற்றிக்கான வாய்ப்பு இருக்குது, இலக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, நீங்க சொல்லக்கூடிய அந்த நிகழ்வுகளை வச்சு நம்ம இது ஹைப்போதெட்டிக்கல் தான், பட் கேட்டாலும் யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காத ஒரு சூழல் தமிழ்நாட்டில் உருவாக வாய்ப்பு உண்டு சார்.
இல்லை தமிழ்நாட்டில் அப்படி நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
இப்படியான ஒரு களம் அமைஞ்சா
ஏன்னா நம்ம மக்கள் வந்து மெஜாரிட்டின்ற அந்த ஒரு சூழலை நோக்கி தான் போவாங்க.
இல்ல அதுல ஒரு எட்ஜு நான் யாருக்கு வெப்பம் தெரியுமா? ஏடிஎம்கே பிஜேபிக்கு வைக்க வாய்ப்பு உண்டு. அதுல ஒரு எட்ஜு வைக்கலாம், சின்னதா ஒரு எட்ஜு வைக்கலாம். ஆனா திமுகவும் விசிகா மற்றவங்களும் நான் குறைச்சி மதிப்பிடல. நீங்க சொல்றது நடந்துச்சுன்னா, ஏன்னா திமுக கூட்டணிக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கிரவுண்ட் லெவல்ல பலமா என்னன்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரியாது. congress ஆ விசிகா வேணா விசிகா பக்கம் தான் நான் நிற்பேன், கிரவுண்ட் லெவல்ல கொஞ்சம் பலமா இருக்கிறாங்கன்னு சொல்லுவேன். ஆனா congress ஒரு கலரை கொடுக்குது, that is anti BJP. அப்ப அந்த கலரை கொடுக்கும்போது நீங்க அந்த இடத்துல இருந்து முக்கியமான ஒரு கூறா இருக்கக்கூடிய congress விளக்குறீங்க, அது இல்லை அப்படின்னும் போது உங்களுக்கு ஒரு இன்னர் டைனமிக்ஸ் அங்கே பாதிக்கப்படும், உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சூழல் பாதிக்கப்படும். அது பாதிக்கப்படும் போது நீங்க கூடுதல் சீட்டு யாரு கொடுப்பீங்க? திமுகவும் நிற்குமா? திமுக அங்க நின்றுச்சுன்னா அவங்க congress சும்மா இருப்பாங்களா? தவெக சும்மா ஓட்டை பிரிப்பீங்க, அது யாருக்கு வெற்றி வாய்ப்பு கொடுக்கும்? எதிர்கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு கொடுக்கும். அந்த அடிப்படையில் ஓரளவுக்கு ஒரு சின்ன எட்ஜு ஏடிஎம்கே பிஜேபிக்கு உருவாக வாய்ப்புகள் உண்டு. ஒரு வேளை
ஒருவேளை congress போகுது திமுகலேருந்து அப்படின்னு சொன்னால் திமுக இருக்கிற கட்சிகளுக்கு இன்னும் அதிக வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு இருக்கும்ல, அதுல ஒரு வழி தேடும்.
அது இன்னொன்னு சொல்றேன், அது ஒரு நல்ல பாயிண்ட் ஒன்று சொன்னீங்க சார். congress ஒரு வேளை போதுன்னு வச்சுக்கோங்களேன், விசிக்கு என்ன பண்ணுவாரு?
அல்லது கம்யூனிஸ்டுகள் என்ன பண்ணுவாங்க? அல்லது முஸ்லீம் லீக்கு, எஸ்டிபிஐ, இன்னும் பல கட்சிகள் இருக்கிறாங்க, இன்னும் ஒரு ஸ்திரத்தன்மையோடு முடிவெடுக்க முடியாமல் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் ஒரு வாய்ப்பாக அங்கே போய் அங்கே வந்து ஆன்டி பிஜேபி வாய்ஸ் ரொம்ப அதிகமாகி ஆன்டி dmk வும் அங்கே அதிகமாச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒன்றே ஒன்று சொல்கிறேன் சார், vijay வந்து கூட்டம் போட மாட்டேங்கிறாரு, வெளில வர மாட்டேங்கிறாரு, அவர் வந்து 10 நிமிஷம் தான் பேசுகிறாருன்னு 1000 விமர்சனம் அவர்கிட்ட இருந்தாலும் அவர் வந்து ஒரு தடவை ஆன்டி dmk பேசிட்டு போனால் அந்த கிரவுண்டில் ஒரு வாரத்துக்கு பேசுகிறான். அது சரியோ தப்போ, Stalin uncle it's very wrong அங்கிள்னு பேசுனாரு, ஒரு மாதம் பேசுகிறான். அது சரியோ தப்பா, நல்லதா கெட்டதா, ஆரோக்கியமானதா, அதை பற்றி அவனுக்கு கவலை இல்லை. நம்ம என்ன கேட்குறோம்? Modi uncle it's very wrong uncle, என்ன அங்கிள் ஜனநாயகன் இப்படி பண்ணிட்டீங்கன்னு பேசுங்க விஜய்னு கேட்குறோம். அவர் பேச மாட்டேங்கிறார், பேச மாட்டார். அப்போ இந்த பிரச்சனை விஜய்கிட்ட இருக்குங்கிறது நம்ம இன்டெலெக்சுவல் தளத்தில், பத்திரிகையாளர் தளத்தில் இருக்கக்கூடிய ஒரு விமர்சனம். ஆனால் கிரவுண்டில் அப்படிலாம் கிடையாது. கிரவுண்டில் இருக்கிற மக்கள் மனநிலை வேற, நம்முடைய மனநிலை வேற. அப்போ அந்த கேப்பை congress யூஸ் பண்ணும்போது மற்ற யூஸ் பண்ணாமல் இருப்பாங்களா? விசிகாவுக்கு நாளைக்கு மனநிலை மாறாதா, மாறுமா, யாருக்கு தெரியும்? நீங்கள் எப்படி அதை பண்ணுவீங்க? அப்போ திமுகவுக்கு ஒரு கடும் நெருக்கடி இப்போ உருவாயிருக்குன்றது தான் நம்ம வந்து ஓப்பனாக சொல்லலாம். இதை எப்படி நெருக்கடி சமாளிக்க போகிறாங்கிறது நமக்கு தெரியல. சீட்டு வலிமையை கூட்டுவதற்காக நடத்தப்படக்கூடிய ஒரு நாடகமாக இதை கருதப்பட்டாலும் கூட இது இந்த கூட்டணி இதுக்கு மேலேயும் இவங்க வந்து இதே முரண்பாடுகளை கூர்மைப்படுத்தி கூர்தீட்டி கொண்டே இந்த கூட்டணி நின்னாங்கன்னா கட்டாயமாக நிச்சயமாக கிரவுண்டில் இருக்கிற congress தொண்டர்கள் திமுக ஓட்டு போட மாட்டாங்க.
நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி.